இயற்கையின் அழகை ரசிப்பவர்கள் பாருங்கள் பிரண்ட்ஸ். இது ஊமத்தம்பூ எவ்வளோ அழகாக இருக்குன்றது. இயற்கை என்றாலே அழகுதான், வில்லேஜ் என்றாலே அழகுதான் பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் கொழுமிச்ச மரம், நெல்லி மரம். அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்கள் எங்கள் பூ பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆனால் நிறையா பூ இருந்துச்சு, எல்லாமே கொட்டி போச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் நெல்ல வயல் எல்லாம் நெல். இந்த நெல் வந்து எங்களுக்கு தான், வேறு யாரும் இல்லை. கிளியராக வீடியோ தெரியுதுங்களா என்னன்னு தெரியல. மிளகு தக்காளி செடி பூ பாருங்கள். இது வந்து ஒரே செடி தான், எவ்வளோ அழகாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹாய் வினோத், வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இது வந்து ஒரே ஒரு செடி தான், ஆனால் எவ்வளோ அழகாக படர்ந்துருக்குது பாருங்கள். அப்படியே வாங்க போய் நம்ம நெல்லி மரம் பார்க்கலாம். நெல்லி மரம் காய் வச்சிருக்கு. இது வந்து ரெண்டாவது டைம் காய் வச்சிருக்கு. பார்த்தீங்களா? தெரியுதா வீடியோவில்? தெரியுதா நல்லான்னு தெரியல எனக்கு. எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக பாருங்க நெல்லி. நிறைய பழம் கீழமே நிறைய விழுந்துருக்கு பாருங்களேன். இந்த கீழே விழுந்த பழம் தான் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கொத்து கொத்தாக வச்சுருக்கு நல்லா. இப்போ தாங்க இது ஃபஸ்ட்டு டைமாக வந்து நம்மளது நெல்லி மரம், இது வந்து ஃபஸ்ட்டு டைமாக வந்து நம்மளது பழம் நெல்லி ப நெல்லிக்காய் வச்சுருக்கு. நம்மளுடைய செம்பருத்தி பூ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அத்தி மரம். ஆனால் அத்தி மரத்தில் வந்து இப்போ அத்தி பழம் இல்லை, பழம் சீசன் முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து காய வைக்கும், பிஞ்சு வச்சு காய வச்சாதான். குட்டி குட்டியாக பிஞ்சு பாருங்கள். அத்தி செடி வந்து இப்போ தான் குட்டி குட்டியாக பிஞ்சு வச்சிருக்கு. ஆனால் ஒரு சீசன் முடிஞ்ச உடனே அப்படியே பளிச்சுன்னு எல்லாம் கொட்டி போயிருது. மறுபடியும் வந்து எல்லாமே பிஞ்சு வச்சுக்குது பாருங்கள்.